ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
மகரம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 3, 2025. மகரம் ராசிக்குரிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான நாளைய பலன்களை விரிவாக காணலாம். உத்திராடம் புரிதல்கள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிக முக்கியமான நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பல விடயங்களில் தெளிவுகள் கிடைக்கும். முந்தைய குழப்பங்கள் நீங்கி வாழ்க்கையில் புதிய புரிதல்கள் உருவாகும். பணியிடத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை மதிப்பார்கள். ஒப்பந்தங்கள் அல்லது முக்கியமான முடிவுகள் டுடேஸ் ஹைலைட் ஆகஸ்ட் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழிலில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் முக்கியமானவை. புதிய வழிகளை அறிந்து கொள்ளும் நாள் இது. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சாதகமான சில முடிவுகள் வெளிப்படும். வியாபாரத்தில் இருந்த குழப்பம் தீரும். குடும்பத்தில் உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்பு குறையும். உங்கள் மனநிலை நிலையாக இருக்கும். உறவினர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். உடல் நலம் சீராக இருக்கும். ஆனால் உணவில் கவனமாக இருக்கவும். அதிக சோர்வும் உடல் நலமின்மையும் ஏற்படக்கூடும். பரிகாரம்: விநாயகரை வழிபடவும். பழைய நண்பர்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். திருவோணம் ஆர்வமின்மை குறையும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய உற்சாகம் கிடைக்கும். கடந்த நாட்களில் நீங்கள் எதிர்கொண்ட மனப்போக்கில் ஏற்பட்ட சோர்வு இன்று குறையும். பணியிடத்தில் வேலைசார் உற்சாகம் அதிகரிக்கும். உங்கள் பணிகளில் புதிய அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். மேலதிகாரிகள் உங்களிடம் அதிக நம்பிக்கை வைப்பார்கள். உங்கள் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். தொழிலில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சாதகமாக அமையும். புதிய முதலீடுகளை மேற்கொள்வதற்கான சூழ்நிலை உருவாகலாம். வியாபாரத்தில் இருந்த தோல்விகளை மறந்து புதிய முயற்சிகளை செய்யும் நிலை உருவாகும். குடும்பத்தில் உறவினர்களுடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். குடும்பத்தினரின் ஆதரவு அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு மேலும் வலுப்படும். உடல் நலம் ஆரோக்கியமான நாளாக இருக்கும். பழைய உடல் நலக்குறைவுகள் குறையும். தூக்கக்குறைவால் சில சிரமங்கள் இருக்கலாம், ஆனால் அவை நீங்கும். பரிகாரம்: சூரிய நமஸ்காரம் செய்யவும். ஏழை மாணவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அவிட்டம் அனுகூலமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனைத்திலும் அனுகூலம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். செயல்களில் முன்னேற்றம் காணலாம். பணியிடத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் வேலைகள் எளிதாக முடியும். சில புதுப்பணிகள் கிடைக்கக்கூடும். தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும்.
நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தரும். போட்டிகளை எதிர்கொள்வதில் துணிச்சல் காட்டுவீர்கள். குடும்பத்தில், உறவினர் வட்டாரத்தில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் உள்ள கருத்து வேறுபாடுகள் குறையும். உடல் நலம் நல்ல நிலையிலிருக்கும். ஆனால் சிறு சிறு அலட்சியங்கள் ஏற்படலாம். நீர்சத்து நிறைந்த உணவு எடுத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம். பரிகாரமாக துர்க்கை அம்மனை வழிபடவும். சிறிய பறவைகளுக்கு உணவு அளிக்கவும். மகரம் ராசிக்கான முக்கியமான குறிப்புகள். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரத்தினருக்கு இன்று முக்கியமான புரிதல்கள், உற்சாகம், அனுகூலம் ஆகியவை ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம்.